நீங்கள் ஒரு Facebook use பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட ஃபோன் இல்லை, இல்லை அவசரத்துக்கு யார்ட்டையும் ஃபோனில் லாகின் பண்ணிட்டு விட்டுருக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களோட அக்கௌண்ட்டை வேறு யாராவது யூஸ் பண்ணலாம். இப்படி யார் யார் இல்லாட்டி யார் யார்கிட்ட ஃபோனில் இல்லை பிசியில் வந்து உங்களோட Facebook account வந்து லாகின் பண்ணி யூஸ் பண்ணுறாங்கன்றதை எப்படி பார்க்கலாம்ன்றதை நான் சொல்கிறேன். வீடியோவை முழுசாக பாருங்க. உங்களுக்கு இது ஏற்கனவே தெரியுமெண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்க. முதல்ல என்ன செய்வீங்கன்னா உங்களோட Facebook அக்கௌண்ட்டை ஒன் பண்ணுவீங்க. ஒன் பண்ணிவிட்டு உங்களோட ப்ரொஃபைலை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிவிட்டு மேலே உங்களோட விளக்கை சைடில் இந்த செட்டிங்ஸ்ன்ற ஒரு ஐக்கன் காட்டும், அதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ப்ரைவசி செக்கப் என்று இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் how to keep your account secure என்று இன்னொரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த வேர் you are login என்ற இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணுவீங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்டை இதுவரை காலமும் எந்தெந்த ஃபோனில் இல்லாட்டி எந்தெந்த பிசியில் லாகின் பண்ணி வச்சிருக்கிறீங்கன்றதை இதில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே நேரம் வேறு யாராவது அதை லாகின் பண்ணுறாங்கன்னா இதில் லாகின் டைமையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு நீங்கள் எதில் எதுலையெல்லாம் யூஸ் பண்ணலைன்னு உங்களுக்கு தோணுதோ அதை எல்லாத்தையும் இப்படி செலக்ட் பண்ணுங்க. இப்படி செலக்ட் பண்ணி போட்டு லாக் அவுட் பண்ணி விட்டீங்கன்னா ஓகே. இந்த லாக் அவுட் பண்ணி விடுறதால உங்களுக்கான ஒரு நன்மை என்னென்னா, இனி வேறு யாராவது அதை லாகின் பண்ண ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும்.